104. உழவு. சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர்த்தொழிலின் பின் நிற்கின்றது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவு செய்ய முடியாமல் உயிர் வாழ்கின்றவர் எல்லாரையும் தாங்குவதால் உழவு செய்கின்றவர் உலகத்தார்க்கு அச்சாணி போன்றவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்று எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்பவரே உரிமையாளர் ஆவார். மற்றவரெல்லாம் அந்த உழவரை வணங்கும் அடிமைகள் ஆவர். பலகுடை நீழலும் தம் குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழலவர். நெற்கதிரின் நிழலில் வாழும் உழவர்கள் அரசர்களின் நிழலையும் தம் குடையின் கீழ்க் காண்பர். இரவார் இரப்பார்க் கொன்று ஈவர் கரவாது கைசெய்தூண் மாலையவர். உழுதுண்ணும் உழவர் பிச்சை எடுக்க மாட்டார்கள். அங்ஙனம் பிச்சை எடுப்பவர்க்கு ஒளிக்காமல் கொடுப்பார். உழவினால் கைமடங்கின் இல்லை விளைவதூஉம் விட்டேவன் பார்க்கு நிலை. உழவர்களின் கை உழவுத் தொழிலை மேற்கொள்ளாமல் மடங்கியிருந்தால் பற்றை ஒழித்த துறவிகளுக்கும் வாழ்வு இல்லை. தொடிப்பொழுதி கற்சா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப் படும். பல புழுதியைக் கால்புழுதியாகக் காயவிட்டால் பிடியளவும் எருவிடாமல் அந்நிலம் நன்றாக விளையும். ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. உழுதல், உரமிடுதல், களை பறித்தல், நீர் பாய்ச்சுதல், பயிர்களைக் காத்தல் ஒன்றைவிட ஒன்று நல்லதாகும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடி விடும். நிலத்திற்கு உரியவன் நாள்தோறும் வயலுக்குப் போகாதிருந்தால் அவ்வயல் மனைவி போல வாடி விடும். இலம் என்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். ஏழை என்ற சோம்பலுடன் இருப்பவரைக் கண்டால் நிலம் என்னும் நல்ல பெண்மகள் சிரிப்பாள்.